செய்தி, சம்பவம் என்பதை செய்தி என்றுதான் சொல்ல வேண்டும். உண்மையிலேயே அவ்வாறான ஒரு தகவல் ஒரு கௌரவ அமைச்சருக்கு, பொறுப்புமிக்க அமைச்சருக்கு கிடைத்திருக்குமாக இருந்தால் அவர் உடனடியாக அது தொடர்பில் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட அந்த அம்மாவை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து சென்று வாக்குமூலம் பதிவு செய்து எங்கே நடக்கின்றது என்று தேடுதல் நடத்தி சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டிருக்க வேண்டும். அதை விடுத்து ஒரு பொதுமக்கள் சந்திப்பிலே அங்கே பிரச்சாரம் சாரி விபச்சாரம் நடக்கிறது, இங்கே போதைப்பொருள் பாவனை அதிகரித்திருக்கிறது என்று நீலிக்கண்ணீர் வடிப்பதெல்லாம் அரசியல் நோக்கம் கொண்டதாகவும் தங்களுடைய இயலாமைகளை மறைப்பதற்கான ஒரு விடயமாகவும் தான் நாங்கள் பார்க்கின்றோம். வடக்கிலே யாழ்ப்பாணத்திலே ஒப்பீட்டளவில் போதனை போதைப்பொருள் பாவனை அதிகரித்திருக்கிறது, ஏற்றுக்கொள்கின்றோம். அவை கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அதற்காக அதேபோன்று சமூக சீர்கேடுகளும் அதிகரித்திருக்கின்றது, ஒப்பீட்டளவில் ஏற்றுக்கொள்கின்றோம். அவை கட்டுப்படுத்த வேண்டும். அதற்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதை தொடர்ச்சியாக எங்களுடைய செயலாளர் நாயகம் கடந்த காலங்களிலே வலியுறுத்தி அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார். அதற்காக யாழ்ப்பாணமே சீர சீரழிந்து விட்டது, யாழ்ப்பாணத்தினுடைய சமூக கட்டமைப்பு அழிந்து விட்டது என்று சொல்வது யாழ்ப்பாணம் பற்றிய தவறான செய்தியை வெளியுலகிற்கு கொண்டு செல்வதாகவே அமையும். அது முற்றிலும் தவறானது. அவ்வாறான செய்திகள் வெளியே செல்வதையும் அவ்வாறான செய்திகளை தோற்றுவிப்பவர்களையும் வன்மையாக கண்டிக்க வேண்டும்.